வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று காண இருப்பது பேய் பிடித்தவர்கள் பயங்கரமான துன்பத்துக்கு ஆளாகி தலையை விரித்து போட்டுக்கொண்டு அங்கும் இங்கும் ஆடி பல்வேறு வகையான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். அந்த பேயை ஓட்டுவதற்கு நாம் ஒரு சிறந்த மந்திரவாதியை அணுகினால் அவர்கள் உடலில் இருக்கும் பேயை ஒரு ஆகர்ஷண மந்திரம் பயன்படுத்தி ஒரு தேங்காயில் அல்லது ஒரு பாவையில் ஆகர்ஷணம் செய்து அவற்றில் ஆணி அடித்து அதை கடலிலோ அல்லது இடுகாட்டிலோ சுடுகாட்டிலோ கொண்டு புதைத்து மென்மேலும் அது வராவிடாமல் தடுப்பார்கள். ஆனால் அது மிகவும் சுலபமான காரியமல்ல, மிகவும் ஒரு கடினமான காரியமாகும். இந்த பேய் பிடித்தவர்கள் போய் முன்னின்று இந்த மந்திரம் சொல்லும் போதும் அவர்கள் செயலை நம்ம கவனிக்கும் போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் அவர்கள் ஓங்கி ஒரு அடி அடித்தார்கள் என்றால் அந்த எதிரில் இருக்கும் நபரானது அதை சரி செய்வதற்கு பல வருடங்கள் ஆகும். அந்த அளவுக்கு கடும் வேகமும் வெறியும் பிடித்தவாறு இருக்கும். அதாவது ஒரு மனிதர் நாலு மனிதருக்குள்ள பலம் இருந்தால் எப்படி இருக்குமோ அவ்வாறு இந்த பேய்களின் பலமானது அசுரத்தனமாக இருக்கும். சில பேய்கள் தரையிலும் செவுரிலும் கொண்டு தலையை முட்டுவதை பார்த்தால் மண்டையை பிளந்து விடும் போல் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு எதுவும் ஆகாது, டம் என்று மண்டையை முட்டுவார்கள். அதேபோல் கை வைத்து ஓங்கி தரையில் அடித்தார்கள் என்றால் தரையே அதிரும், அந்த அளவுக்கு காட்டமாக இருக்கும். எனவே இந்த ம மந்திரத்தை ஜெயிப்பவர்கள் இந்த பேய் பிடித்தவர்கள் முன்னின்று அதை பாட்டிலில் அடைக்கும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முதலில் அவர்களை ஸ்தம்பனப்படுத்தி அவர்கள் செயலை முடக்கி போட்டுவிட்டு தான் இந்த பேயை பிடித்து அடைக்க வேண்டும். இல்லாமல் இந்த மந்திரத்தை எடுத்தவுடன் அவர்கள் முன்னின்று சொல்லி இந்த பேயை அடக்க முயற்சித்தால் அவர்கள் ஓங்கி ஒரு அடி அடித்தார்கள் என்றால் மரணமே வந்துவிடும். அந்த அளவுக்கு காட்டமாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் நான் சில பேய்களை விரட்ட போய் செல்லும்போது மிகவும் அசால்ட்டாக இந்த மந்திரத்தை பயன்படுத்தி விரட்டி விடலாம் என்று நினைத்த போது அந்த பேய் ஓங்கி ஒரு அடி அடித்தது. அப்போது என மாந்திரி நண்பர் ஒருவர் அடி வாங்கியதில் மூன்று நான்கு வருடங்கள் அவருடைய உடல்நிலை சரியாவதற்கு காலமாகியது. அந்த அளவுக்கு அடி ரொம்ப கொடூரமாக விழுந்தது. எனவே அன்பர்கள் பேய் ஓட்டும்போது அவர்களை ஸ்தம்பனப்படுத்தி ஃபுல்லாக அவங்களை எந்த ஒரு செயலும் செய்ய விடாமல் ஆக்கி கொண்டு அதன் பின்பு இந்த மந்திரத்தை ஜெபிச்சு அவர்களின் இடது பக்கத்து முடியில், தலைமுடியில் இங்கு ஒரு ஆணியில் இந்த மந்திரத்தை முதலில் ஒரு நூற்றி எட்டு முறை ஜெபித்து வைத்திருக்க வேண்டும். அதன் பின்பு அவர்கள் முன்னின்று அது இடது பக்க முடியில் ஆணியில் அவர்கள் நுனி முடியை சுருட்டி ஒரு முடிச்சல் மாதிரி போட்டுக்கொண்டு இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டோ பஞ்சாட்சர சித்தி எடுத்தவர்கள் ஒரு இருபத்தாறு முறை இருபத்தோரு முறை கூறினாலே போதும், அந்த மந்திரம் வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். மற்றவர்கள் நூற்றி எட்டு முறை அவர்களை முன்னின்று மந்திரம் ஜெபித்து அவர்களின் முடியை அந்த ஆணியோடு பிடுங்கி இந்த ஆணியில் இந்த முடியை சுற்றி அதற்கு தகுந்த ஒரு பாட்டில், கார்க் மூடியுள்ள பாட்டிலை வைத்திருக்க வேண்டும். அந்த பாட்டிலில் இந்த மூடியை இந்த முடியையும் ஆணியையும் போட்டுவிட்டு உடனே அடைத்து விட வேண்டும்.
அதன் பின்பு இந்த பாட்டிலை கொண்டு சுடுகாட்டில் ஒரு நாலடி ஆழம் கொண்டு தோண்டி புதைக்க வேண்டும். ஒரு அடி ஆழத்தில் நீங்கள் புதைத்தீர்கள் என்றால் நாய் மோப்பம் பிடித்து அந்த பாட்டிலை திறந்து விடும்போது அந்த அந்த ஆன்மாக்கள் மிகவும் வெறி கொண்டு அந்த பாட்டிலில் அடைத்தவர்களை தேடி பிடித்து பழிவாங்குவதற்கு எண்ணும். ஆனால் எல்லா பேய்களும் அவ்வாறு செய்வதில்லை. ஒரு சில ஆங்காரம் கொண்ட பேய்கள் அவ்வாறு செய்வதற்கு அலையும். எனவே அந்த பேயின் தன்மையை பொறுத்து ஒரு அப்பாவி பேய்கள் என்றால் அதை கடலில் கொண்டு போடுவதோ ஒரு அடி ஆழத்தில் புதைப்பதோ செய்து அவர்களை ரொம்ப கொடூரப்படுத்தாமல் விட வேண்டும். ஆனால் இது மிக மிக கொடூரமான ஒரு பாவச் செயலாகும். எனவே அன்பர்கள், அந்த பேய் என்ன வேலையிலே அவர்கள் உடம்பில் செய்திருக்கிறது, என்ன மாதிரி அட்டகாசங்கள் செய்கிறது என்பதை பார்த்து இந்த மந்திரத்தை ஜெபித்து அதற்குள்ள முறையில் இந்த பேய்களை அடக்க வேண்டும். அந்த மந்திரம் இப்போது கூறுகிறேன். இந்த மந்திரம் ஒரு சிறிய மந்திரம்தான், ஆனால் பவர் மிகவும் கடுமையாக உள்ளது. பரம்பரை பரம்பரையாக சில மாந்திரிகர்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பல்வேறு வகையான பேய்களை ஓட்டுவதற்கு பயன்படுத்திய மந்திரம். இந்த மந்திரத்தை உங்களுக்கு கூறுகிறேன், கவனியுங்கள். இந்த மந்திரம் ஹரி ஓம் நங் லங் மங் லங் சிங் லங் வங் லங் இயங் லங் அம் அம் எரி எரி சீக்கிரம் சீக்கிரம் யாக்கோடு யாக்கோடு ஆவேச ஆவேச சோகா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பேய்களை அடக்கி குப்பையில் அடைக்க வேண்டும். சில பேய்கள் மிகவும் முரண்டு பிடித்தவாக இருந்தால் அவற்றிற்கு நாம் ஒரு சக்கரம் வரைந்து அந்த சக்கரத்தின் உள் அந்த பேய்களை நிறுத்த இருத்த வேண்டும். பேய் பிடித்தவர்களை அந்த சக்கரம் ஒரு வட்டம் வரைந்து மேல் நோக்கி ஒரு கோடு, நடுவில் ஒரு கோடு வரைந்து நாலு மூலையிலும் சூலாயுதம் வரைந்து உள்பகுதியில் நங் லங் மங் லங் என்று மேலிருந்து வலதுபுறமாக அதேபோல் மங் லங் என்று கீழ் பகுதியும் எழுதி இந்த சக்கரத்தில் அவர்களை உட்கார வைத்து இந்த மந்திரத்தை நாம் உச்சரித்தோமானால் அந்த பேய்கள் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாமல் கட்டுக்குள் இருக்கும். அன்பர்கள் இதை கவனித்து பேய்பிடி ஓட்டுபவர்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றியடை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. நமது சேனலில் வரும் பல்வேறு வகையான சூட்சும ரகசியங்களை உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி விட்டீர்களானால் உடனடியாக நாம் வெளியிடும் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி நண்பர்களே.